இந்த வாரமும் உடல் நலத்தோடு உங்களை சந்திக்க வைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி ஆண்டின் கடைசி நாளில் என்று இருந்து கொண்டிருக்கிறோம். நாளை இன்ஷா அல்லாஹ் புதிய ஹிஜ்ரி ஆண்டு பிறக்க இருக்கின்றது. இந்த வேளையிலே நாங்கள் இந்த வருடத்தில் செய்த நலவுகளையும் இந்த வருடத்தில் செய்த பாவங்களையும் நாங்கள் மீட்டி பார்த்து வரக்கூடிய இந்த வருடத்திலே அல்லாஹு தஆலா ஹயாத்தை நீட்டியிருந்தால் நல்ல அமல்கள் செய்வதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொள்ள வேண்டும். என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவருடைய ஆயுள் நீடித்து நல்ல அமல்கள் செய்கின்றார்களோ அவர்கள் நல்ல மனிதர்கள், நல்ல ஆயுள். எவருடைய ஆயுள் நீடித்து தீய அமல்கள் செய்கின்றார்களோ அவர்கள் கெட்டவர்களாக கணிக்கப்படுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். இன்று அல்லாஹு தாலா தந்த இந்த சந்தர்ப்பத்திலே எங்களது வாழ்க்கையில் நடைபெறுகின்ற ஒரு சில தவறுகளை நாங்கள் ஒரு சிலவற்றை இங்கே சிந்தனைக்காக தந்துவிட்டு போகலாம் நினைக்கின்றேன். எங்களது அன்றாட வாழ்க்கையிலே குறிப்பாக வெளிநாடுகளிலே வாழுகின்ற நாங்கள் அரபிகளோடு உள்ள அந்த கலாச்சாரத்திலே கலந்து கொண்டமையின் காரணமாக சில வேளைகளில் எங்களிலும் கூட இந்த தவறு இருக்கலாம். என்ன தவறு? கோபம் வந்தால் அரபிகளை பொறுத்தவரையிலே அல்லாஹ் அல்லாஹ் எல்ஆனு ஷைத்தான், அல்லாஹ் எல்ஆனு இப்லீச அப்படி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? கோபம் வந்தா ஷைத்தான அல்லாஹ் சபிக்கட்டும், உன்னுடைய ஷைத்தான் அல்லாஹு தாலா சபிக்கட்டும், உன்னுடைய இப்லீஸை அல்லாஹு தாலா சபிக்கட்டும் என்று சாதாரணமாக அரபிகளிடத்திலே அந்த பழக்கம் இருக்கு. சில வேளையில் எங்களிடம் கூட அந்த பழக்கம் வந்திருக்கலாம். இது தவறான பழக்கம். ஏனென்றால் ஷைத்தான் உண்மையிலே சபிக்கப்பட்டவன். நாங்கள் மீண்டும் மீண்டும் அவன் சபிக்கப்படட்டும் என்று நாங்கள் பெரிதாக துவா செய்வோமா என்றால் அவனுடைய பவர் இன்னும் கூடி எங்களை வழிகெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, உங்களுக்கு அப்படி ஒரு தவறு நடக்குமாக இருந்தால், கோபம் வருமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வ இம்மா யன்ஸகன்னக மினஷ் ஷைத்தானி நஸ்குன் ஃபல் ஷைத்தான் உங்களுடைய உள்ளத்திலே ஒரு தூண்டுதலை, கெட்ட எண்ணத்தை உண்டு பண்ணினால் நீங்கள் இறைவனிடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். இது அல்லாஹு தாலாவுடைய கட்டளை. ஏனென்றால் ஷைத்தானுடைய மிக பவரான ஒரு வேலைதான் என்ன? உள்ளத்திலே கோபத்தை உண்டு பண்ணுவது, கெட்ட எண்ணங்களை உண்டு பண்ணுவது, நிகழ்கால அல்லது சென்ற கால நடந்த நினைவுகளை உண்டு பண்ணி மனதை ஒரு சோர்வுக்குள்ளாக்குகின்ற வேலை யாருடைய வேலை? ஷைத்தானுடைய வேலை. எனவே மனது சோர்ந்து விட்டால் எல்லாமே சோர்ந்து விடும். எனவே மனதிலே கெட்ட எண்ணங்கள், பழைய நினைவுகள் அல்லது புதிய நினைவுகள், பாவமான செயல்கள் ஞாபகம் வருகின்ற பொழுது நாங்கள் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று நாங்கள் சொல்லிக் கொள்வோம். இது முதலாவது. இரண்டாவதாக, வழமையாக விளையாட்டுக்கு அல்லது ஒருத்தரை கேலி செய்வதற்கு ஜோக்குக்காக சொல்லுவோம் இல்லையா, என்றாலும் ஆயுதங்களை தூக்கி பயங்காட்டுவது இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட செயல். அது விளையாட்டுக்காக இருந்தாலும் சரி, ஒரு கம்பையோ அல்லது ஒரு கத்தியையோ அல்லது ஒரு இரும்பையோ ஒரு ஏதாவது ஒரு முறையிலே ஒரு முஃமினை, ஒரு முஸ்லிமை பயங்காட்டுவது மலக்குமார்களுடைய லானத்தை கொண்டு வருகின்ற வேலை. அது விளையாட்டுக்காக இருந்தால் கூட என்ன செய்யக்கூடாது, நாங்கள் செய்யக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அஷார இலா அஹீஹி பிஹதீதத்தின் ஃபஇன்னல் மலாயிகத தல்அனுஹு வ இன் கான அகாஹு லிஅபீஹி வ உம்மிஹி. எவர் ஒருவர் தனது சகோதரனுக்கு ஒரு இரும்பின் மூலமாக, ஒரு ஆயுதத்தின் மூலமாக இஷாரா காட்டுகிறாரோ அவரை மலக்குமார்கள் சபித்துக் கொண்டே இருக்கிறார்கள், அந்த ஆயுதத்தை அவர் வைக்கின்ற வரைக்கும், அந்த பொருளை அவர் வைக்கின்ற வரைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹுல் ஜாமியிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே விளையாட்டுக்காக இருந்தாலும் ஆயுதங்களை தூக்கி, இது போன்ற ஆயுதங்கள் தூக்காமலும் கூட பயமுறுத்துகின்ற வேலைகளை நாங்கள் முஸ்லிம்களுடைய பாணியிலே பண்பாக நாங்கள் வைத்திருக்க கூடாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மலக்குமார்களுடைய ரஹ்மத்தை வீட்டை விட்டு துரத்துகின்ற ஒரு வேலை என்ன வேலை?
நாய் வழக்கு. வேற மலக்குமாருடைய ரஹ்மத் வீட்டுக்கு வரவில்லை என்றால் அந்த வீட்டில் பரக்கத்து இருக்குமா? எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த வீட்டில் என்ன இருக்காது, பரக்கத்து இருக்காது. மனைவி கணவனிடத்திலே நிம்மதி இருக்குமா? சந்தோஷம் இருக்காது. பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக வளர்வார்களா? வளர மாட்டார்கள். ஏன்? மலக்குமாருடைய ரஹ்மத் அந்த வீட்டிலே இல்லாவிட்டால் அந்த வீடு கபருக்கு சமன். மலக்குமாருடைய ரஹ்மத்தை விரட்டக்கூடிய ஒரு செயல்தான் போட்டோக்கள். அது தந்தையுடைய போட்டோவாக இருந்தாலும் சரி, தாயுடைய போட்டோவாக இருந்தாலும் சரி, போட்டோக்களை வீட்டிலே தொங்க வைப்பது மலக்குமார்களுடைய ரஹ்மத்தை விரட்டுகின்ற வேலை. மலக்குமார்கள் வரமாட்டார்கள் வீட்டினுள்ளே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொன்னார்கள், எவருடைய வீட்டிலே நாயோ அல்லது போட்டோவோ இருக்குமாக இருந்தால் அந்த வீட்டிலே மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்பதை தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார். அதே போல இன்னும் ஒரு செயல், குறிப்பாக ஒரு பொடுபோக்கில் கூட செய்யலாம். தொடராக 5 வேளை தொழுகைக்கு பின்னால் நாங்கள் தனியே இருந்து கொண்டு துஆ செய்யணும். தொடராக 5 வேளை தொழுகைக்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்ததாக ஹதீஸ்கள் இல்லை. விட்டு விட்டு நாங்கள் கேட்போமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. தொடராக நாங்கள் செய்து வருவோமாக இருந்தால் அது நிராகரிக்கப்பட்ட செயல். துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மிகவும் சிறந்த நேரம் எது? பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடைப்பட்ட நேரம். நீங்கள் எந்த நேரமும் கேட்கலாம், பிரச்சனையே கிடையாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை. அதே போன்று தொழுகையில் இருக்கின்ற போது துஆ செய்வதற்கு மிகவும் பொருத்தமான இடம் எது? சஜதாவோடு சேர்த்து மிகவும் சிறப்பாக தஷஹூத் இருக்கு இல்லையா, அத்தஹியாத். இந்த தஷஹூது ஓதியதன் பின்னால் சலாம் கொடுப்பதற்கும் இடைப்பட்ட அந்த பகுதியிலே நாங்கள் துஆ செய்வதற்கு மிகவும் பொருத்தமான இடம். அந்த இடத்திலே நாங்கள் எங்களது பிரார்த்தனைகள் செய்து கொள்ள வேண்டும். இது பொதுவாக எங்களது வாழ்க்கையிலே தனிப்பட்ட முறையிலும் கூட தொடராக துஆ செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக கொண்டிருப்பதில்லை. இருந்து இருந்து நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால் அதில் தவறு கிடையாது. இதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று தொழுகையிலே சலாம் கொடுக்கின்ற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அப்படியா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று நாங்கள் இப்படி சொல்லுவோமாக இருந்தால் எங்களது இந்த பக்கம் வலது கண்ணமா இந்த பக்கம் பின்னுக்கு உள்ளவருக்கு தெரியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் வாயால மட்டும் சலாம் சொன்னால் போதாது. சரியா? வழமையாக நாங்கள் செய்கின்ற வேலையிலே வருகின்ற சின்ன சின்ன தவறுகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று திரும்புகின்ற பொழுது எங்களது இந்த பக்கத்தை பின்னால் சஃபில் உள்ளவருக்கு தெரிய வேண்டும். அவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்ல, அதான் முறை. சரியா? அது எல்லாரும் நம்ம விளங்கிக் கொள்வோம். அதே நேரத்துல பள்ளியில இருக்கிற நேரத்துல சத்தம் போட்டு குர்ஆன் ஓதலுமா? யாரும் இல்லைண்டா ஓதுங்க, பிரச்சனை இல்லை. யாரும் இல்லைண்டா ஓதுங்க, பிரச்சனை இல்லை. யார் ஒருத்தராவது இருந்து கொண்டு தொழுவாராக இருந்தால் நாங்கள் பள்ளியில் சத்தமிட்டு குர்ஆன் ஓதுவது தடுக்கப்பட்ட விடயம். சத்தம் போட்டு ஓதக்கூடாது. ஆனால் பள்ளிகள் தொழுகைக்காக வேண்டி ஒதுக்கப்பட்ட இடங்கள். யாராவது தொழுகையாளிகள் தொழுது கொண்டு இருப்பார்களாக இருந்தால் நாங்கள் ஓதுகின்ற பொழுது எங்களது சத்தத்தை குறைத்து ஓத வேண்டும். தொழுகின்றவர்களுக்கு நாங்கள் ஒரு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. குர்ஆன் ஓதுவதாக இருந்தாலும் கூட மெதுவாக மௌனமாக ஓத வேண்டும், பக்கத்தில் உள்ளவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல். அது குர்ஆனுக்கே எந்த நிலைமை என்றால் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தால் அல்லது ஏனைய புஸ்தகங்களை வாசித்துக் கொண்டிருந்தால் என்ன செய்யலாம்? செய்யவே கூடாது. விளங்குதானே? எனவே ஒருத்தர் தான் தொழுது கொண்டிருந்தாலும் கூட அவர்களுக்கு இடைஞ்சல் அளிக்கின்ற எந்த ஒரு காரியத்திலும் நாங்கள் ஈடுபடக்கூடாது. இது வழமையாக எங்களது மக்கள் செய்து வருகின்ற தவறாக நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று சலாம் சொல்லுகின்ற பொழுது இங்கே வந்ததுக்கு பிறகு பழகிய ஒரு பழக்கங்களாக இருக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று நாங்கள் சொன்னால் அதற்கு பதில் எப்படி சொல்லணும்? வாலைக்கும் அஸ்ஸலாம் என்று சொல்லுவோம். மேலும் வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று சொல்லுவோம். மேலும் அதை விட்டு போட்டு என்ன செய்யக்கூடாது? சலாம் வாலைக்கும் வாலைக்கும் இல்லாட்டி அலைக்கும் அஸ்ஸலாம். அலைக்கும் அஸ்ஸலாம் சரியா? இல்ல, வாலைக்கும் அஸ்ஸலாம் தான் சலாம். இல்லாட்டி அஸ்ஸலாமு அலைக்கும் வர் ரஹ்மான் சொல்லுவாங்க, அது சரியா? அதுவும் போல. முடிஞ்ச அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்க்கு பதிலாக வஅலைக்கும் அஸ்ஸலாம் சொல்லுவோம், சரியா? அப்படி இல்லாம இந்த புதிய ஸ்டைல்கள்ல நாங்க சொல்லாம இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ், அதான் பதில். வஅலைக்கும் பதிலும் இல்ல, அலைக்கும் அஸ்ஸலாம் இல்லாட்டி அலைக்கும் அஸ்ஸலாம் வர் ரஹ்மான் பதிலும் இல்ல, சரியா? அதே நேரத்துல பொதுவாக நாங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப வைத்தியசாலைகள் இருக்கின்ற பொழுது மண் வைத்திருப்பார்கள். இங்கு உள்ள வைத்தியசாலைகள் மண் வைத்திருப்பார்கள். எதற்காக வேண்டி? தயமம் செய்வதற்காக வேண்டி. தயமம் செய்யலுமா? தயமம் செய்யலும், பிரச்சனை இல்லை. ஆனா தண்ணீர் இருந்தால் உது செய்யத்தான் வேணும். தயமம் செய்ய இயலாத ஒரு நிலைமை இருக்கு, அதாவது உது செய்ய இயலாத ஒரு நிலைமை இருக்கும் என்றால், உது செய்வதன் மூலமாக பாதிப்பு இருக்கும் என்றால் பிரச்சனை இல்லை, நீங்க தயமம் செய்யறதில்லை. அப்படி இல்லாம செய்ய இயலும் இல்லாட்டி யாராவது தண்ணியை கொண்டு தந்தா கூட இருந்து கொண்டு உது செஞ்சு கொண்டு தொழிலும் என்று சொன்னால் தண்ணியை தான் பயன்படுத்தணும். இந்த நேரம் இல்லை தயமம் செய்ய நம்ம கூடாது. அதே நேரத்துல பொதுவாக இப்ப இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் அல்ஹம்துலில்லாஹ், பெரும்பாலான எமது ஊர் பிரதேசங்கள்ல ஹுதுபாவுக்கு மிம்பர்ல இமாம் ஏறி விட்டால் வார மாமங்களுக்கு என்ன செய்யணும்? அப்படியே வந்து உட்கார்ந்து கொள்ளணும். அப்படியா?
சுன்னத் 2 ரக்காத், மாஷா அல்லாஹ், சுன்னத் 2 ரக்காத் தொழுததுக்கு பிறகுதான் உட்காரணும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவிய செய்து காட்டிய ஒரு முறை. ஒரு முறை சஹாபி அவர் நேரா வந்து உட்கார்றாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் மேடையில தொழுவித்த ஹுத்பா ஓதி கொண்டிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எழும்புங்கள், எழும்பி 2 ரக்காத்துக்குள் தொழுது விட்டு உட்காருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவிய ஹதீஸை நேரடியாக நாங்கள் பார்க்கிறோம். எனவே யாராவது அப்படி வந்து தொழாம உட்கார்ந்தா நம்ம உடனே குத்தி ஒழும்பி தொழுதுட்டு உட்காரு அப்படி சொல்றான். அப்ப சொன்னோம்னா என்ன ஆகும்? நம்மளோட ஹுத்பா வீணா போகும். சரியா? ஹுத்பா முடிஞ்சதுக்கு பிறகு என்ன செய்வோம்? வெளியில போற டைம்ல மச்சான் 2 ரக்கா தொழுது உட்காரு, இது சரியில்லை, இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறை இல்லைன்னு சொல்லி போட்டு ஹுத்பா முடிஞ்சதுக்கு பிறகு எங்கட நசீஹத்துல வச்சுக்கொள்வோம். சரியா? இது ஒரு சில விஷயங்களை இன்றைய நாள் எங்களது வாழ்க்கையில் நடைபெறுகின்ற சில சில தவறுகளாக நாங்கள் சுட்டி காட்டணும். வல்லவன் ரஹ்மான் அல்லாஹு தாலா சரியான முறையிலே வாழ்ந்து கூலியை பெற்ற நல்ல அடியார்கள் எங்கள் அனைவரும் சேர்த்தருள்வானா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.